உனக்கு கொடுக்கப்பட்ட இடம் தவறா இருக்குன்னா நீ முடிவெடுத்திருக்கணும், அந்த இடத்துல நடத்தணுமா நடத்தக்கூடாதான்னு. சரி, திமுக பேசுறதுக்கு தகுதி இல்லை, அது ஒரு படை, அதிமுக ஒரு படை, பிஜேபி ஒரு படை, காங்கிரஸ் ஒரு படை. இதை விட முக்கியமா NTK கால் தூசுக்கு சமம் இல்லை. நீங்களாம் கால் தூசுக்கு, இந்த NTK பேசுற சகோதரர்களுக்கு சொல்றேன், கால் தூசுக்கு சமம் இல்லடா தங்கங்களா நீங்களாம். அங்க நடக்கிற ஒரு கூட்டத்தை நீ போய் பாரு, அது வந்து தலைவர் பிரபாகரன் மேதகுவோட படை எப்படி நிக்கும்னு நினைக்கிற, அவ்வளவு நீட்டா இருக்கும். கூட்டம் நடந்து கூட்டம் முடிஞ்சு போறது வரைக்கும் அவ்வளவு நீட்டா இருக்கும். முடிஞ்சு போன பிறகு அதனுடைய அந்த சகோதரர்கள் நின்று அங்க இடத்த கிளீன் பண்ணி கொடுக்கறது வரைக்கும் பர்ஃபெக்டா முடிச்சு கொடுத்துட்டு போவான். இவரை விட அதிகப்படியான கூட்டம், இவரை விட ஆக்ரோஷமும் குறிக்கோளும் கொள்கைகளும் நிறைஞ்ச கூட்டம், அறிவான கூட்டம். அப்படிப்பட்ட ஒரு படையை கட்டமைச்சிருக்கான் அந்த மனுஷன். அந்த மனுஷன்லாம் பேச உங்களுக்கு தகுதி இருக்கா? தகுதி இருக்கா? ஏன் திமுக வந்து இவங்களை யாருமே உண்மையில சொன்னா கண்டுக்க கூடாது, அப்படியே விட்டுருக்கணும். இன்னைக்கு 31 உயிர்களுக்கு காவு வாங்கிட்டாரு. எப்படி நீங்க இந்த கரையை நீங்க வந்து கழுவ போறீங்க? விஜய் அவர்களை கேட்கிறேன், எப்படி இந்த கரையை கழுவ போறீங்க? நான் எத்தனையோ வீடு நம்ம சாமானியர்கள் குரல்கள் அவர்களுக்கு கேட்காது. எத்தனையோ பேர் சொன்னாங்க, அந்த குரல் அவங்களுக்கு கேட்காது. அவங்கள பொறுத்தவரை அவங்களுக்கு நமக்கு இவ்வளவு கிரேஸ் இருக்கு, இதை பயன்படுத்திக்கணும், இவ்வளவு கிரேஸ் இருக்கு, இதை பயன்படுத்திக்கணும். கிரேஸ் இருக்குது, சரி ஓகே, இவ்வளவு பேர், நான் எத்தனை வீடியோல சொல்லியிருக்கேன், இவ்வளவு பேர் உன்னை நம்பி இருக்கிறான், அவனை சரியான வழியில நடத்து, அவனுக்கு ஒரு கொள்கையை புரிய வை, அவனுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு புரிய வை. எதுவும் கிடையாது. எதுக்குடா அவர் ஆட்சிக்கு வந்திருக்காரு, எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்துட்டாரு, எங்க தலைவர் ஆட்சிக்கு, இத அவர் சீமான் சொல்லும்போது சிரிச்சாங்க. தலைவர் எதுக்கு வாராரு?